One S தமிழர்களுக்கு வணக்கம். அரசியல் ஆட்களையே திரும்பி பார்த்து வைத்த ஒரு கிராமத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, சீமான், அண்ணாமலை, புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்க விஜய் எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. 50 பேருக்கு மேலே உயிர் இழந்திருக்காங்க. 100 பேருக்கு மேலே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. இன்னும் எத்தனை உயிர்கள் இருக்க போகுது போக போகுதுன்றது தெரியல. 50 உயிர்கள் போகிற அளவுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்றத விவரமாக பார்க்கலாம். கள்ளக்குறிச்சியில் ஒரு கருணாபுரம்ன்ற கிராமத்தில் தான் இந்த சம்பவம் பார்த்திங்கன்னா நடந்திருக்கு. கள்ள சாராயத்தை குடித்ததுனால 50 உயிர்கள் பிரிந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 100 பேருக்கு மேலே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, கருணாபுரமில் கண்ணுக்குட்டின்றவர் தான் இந்த சாராயத்தை வித்துட்ருக்காங்களாம். கண்ணுக்குட்டி, அவருடைய மகன், மனைவி எல்லாரும் சேர்ந்து வீட்டிலே கள்ள சாராயம் காய்ச்சறதாகவும் வீட்டிலே இதை விற்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 5-6 வருஷமாகவே இவங்க இதையே தான் தொழிலாக பார்த்துட்ருக்காங்களாம். ஆனால் கள்ள சாராயன்றதை அரசாங்கம் பேன் பண்ண ஒன்று, அதையும் தாண்டி தொடர்ந்து இவங்க இந்த கள்ள சாராயத்தை காய்ச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த கள்ள சாராயத்தை எப்படி ஊரே குடிச்சுது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். 3 நாளைக்கு முன்னாடி 2 பேர் இந்த கள்ள சாராயத்தை குடிச்சிருக்காங்க. உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. உயிரும் பிரிஞ்சிருச்சு. டாக்டருமே வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி கள்ள சாராயம் குடித்ததுனால தான் உயிர் பிரிஞ்சிருக்கு அப்படின்றதுனால. ஊர் மக்கள் எல்லாரும் இதை கலெக்டர் கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. ஆனால் கலெக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க கள்ள சாராயம் குடித்ததுனால இறக்கலை, இவங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் வந்து தான் இறந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. மக்களுமே அதை நம்பியிருக்காங்க. துக்க வீட்டில் துக்கத்தில் இருக்கிறதுனால மது அருந்துறது சாதாரண ஒரு விஷயமாகவே இருக்குது. அதனால் எல்லாருமே அந்த மதுவை வாங்கி குடிச்சிருக்காங்க. சில நேரத்துக்கு அப்புறம் சில பேருக்கு கண்ணு மங்கலாகிறதாகவோ, சில பேருக்கு விஷனே வந்து போயிருக்கு, ஸ்டொமக் அப்செட், சில பேர் தலை சுற்றி மயக்கம் போட்டு கீழெல்லாம் விழுந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. அட்மிட் ஆகும் போதே சில பேர் உயிர் இழந்துட்டாங்க. சில பேருக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகாமையும் உயிர் இழந்திருக்காங்க. அந்த வகையில் 50 பேர் உயிர் இழந்திருக்காங்க. அண்ட் 100 பேருக்கு மேலே இன்னும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. அண்ட் கிராமத்துக்குள்ளே போனாலே தெருக்கு தெரு பிணங்கள் இருக்குது. குழந்தைங்க அம்மா அப்பா 2 பேரையும் இழந்து நின்றுட்டுருக்காங்க. சின்ன குழந்தைங்கள்லாம் கொல்லி வைக்கிறதுக்காக நின்றுட்டுருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் 10-20 பேர் வந்து கொல்லி வைக்கிறதுக்காகவே லைனில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்களாம். கேட்கும் போதே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ஊரே கதறி அழுதுட்டுருக்கு. ஆனால் இந்த அரசாங்கம் என்ன பண்ணிட்டுருக்காங்கன்னு தான் தெரியல. ஏன்னா இது முதல் முறை நடந்தது கிடையாது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே விழுப்புரம் டு கள்ளக்குறிச்சி இதுக்கு நடுவில் இதே மாதிரி கள்ளசாராயம் குடிச்சு நிறைய பேர் உயிர் இழந்திருக்காங்க. ஹாஸ்பிட்டல்லையுமே அட்மிட் ஆயிருக்காங்க. அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு வருஷம் ஆகியும் இன்னும் எடுக்கலைன்னு தான் சொல்லணும். மேபி அந்த இஷ்யூ நடக்கும் போதே ஆக்ஷன் எடுத்திருந்தாங்க அப்படின்னா இப்போ ஒரு 50 உயிர்கள் தப்பிச்சிருக்கோம். ஆனால் அரசாங்கம் ரொம்ப அலட்சியமாக விட்டுட்டாங்க. இன்னுமே அங்கே 100 உயிர்கள் ஊசலாடிட்டு இருக்கு. அதுக்கு என்ன பதில் கிடைக்க போகுதுன்னு தெரியல. இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இறந்தவங்களுக்கு 10 லட்சம் தரத்தாகவும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கவங்களுக்கு தலா 50,000 தரத்தாகவும் சொல்லியிருக்காங்க. ஆனால் சில கட்சி ஆட்கள் வேறு விதமான கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அது என்ன கேள்வி, என்ன விவரங்கள்ன்றதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அண்ட் thanks for வாட்சிங். மறக்காம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.